அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங், அப்புறம் நானும் அவரும் ஒரு குட்டியாக தனியாக ஜாலியாக ஒரு அவுட்டிங் போனோம். எல்லாமே கலந்து என்ஜாய்ஃபுல்லாக இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே போயிருப்போம் அப்படிங்கிறத வீடியோ பார்த்தாவே உங்களுக்கு தெரியுங்க. ஆமாங்க, வால்பாறைக்கு தான் போனோம். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய யானை, ரெண்டு குட்டி யானை, பேபி யானையெல்லாம் இருந்துச்சு. சூப்பராக பார்த்து ரசிச்சுக்கிட்டு இது வந்து நாங்கள் போய் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு நாள் ஆச்சுங்க. தம்பி வந்து அம்மா வீட்டில் இருந்தப்போ நான் வீடு க்ளீனிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். நாங்கள் இடையில ஒரு நாள் டைம் கிடச்சிச்சா, வாங்க எங்கேயாச்சும் வெளியில் அவுட்டிங் போகலாம் அப்படின்ட்டு ஆலியார் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆலியார் தான் ஏற்கனவே போயாச்சுல, வா மேலே வால்பாறை வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு ஃபுல்லாக வால்பாறை போகலைங்க. வால்பாறையில் ஆஃப் பாதி தூரம் தான் போனோம். மூணு மணி ஆயிடுச்சு. கிளைமேட் வந்து அப் மழை தூறிக்கிட்டு மோடம் போட்டிருந்தனால பாதியிலே ரிட்டர்ன் வந்துட்டோங்க. ஆனால் வந்து பாதி தூரம் போனதே வால்பாறை போன ஃபீலிங் செம்மையாக கிடச்சிச்சுங்க. நல்லா நான் என்ஜாய் பண்ணேன்.
சேத்துல பிடுங்கி காய வைக்கும். ஏய் அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. கம்முன்னு இருக்கு பாரு. தூங்கு அப்படியே.
உள்ளே போக போக அப்படியே சினிமாட்டிக்காக வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இதெல்லாம் வந்து படத்தில் தான், டிவியில் தான் பார்த்தேன். இன்றைக்கி இந்த பிளேஸில் நான் இருக்கும் போது அவ்வளோ ஹாப்பியாக ஜாலியாக இருந்துச்சுங்க. வால்பாறை வந்துட்டு டீ குடிக்காமல் போனால் எப்படிங்க? சுட சுட மிளகா பஜ்ஜி போட்டிருந்தாங்க. அதோட டீயும் வந்து நல்லா அந்த கிளைமேட்டுக்கு என்ஜாய் பண்ணேன். ஆனால் வச்சு கூட்டிகிட்ட விட்டுட்டு வந்தாச்சு, சொல்லாமல் வந்தாச்சு. சொன்ன உடனே என்னையை விட்டுட்டு நீங்கள் மட்டும் போயிட்டு வந்துட்டீங்கன்னு ஒரே அப்படியே கோவம் உச்சிக்கு ஏறிடுச்சு.
ஜம்முன்னு இருக்குல்ல. ம். இதுவும் தேயிலையா? இல்லை, இது டெக்கரேஷன். எப்படிங்க இப்படி அழகா?
இருக்குது.
ம்ஹும்.
ഇവിടെ വേറെ ഏതെങ്കിലും സ്ഥലമാണോ?
என்ன இன்னும் போகிற மாதிரியே இருக்குது.
ഇത് പ്രൈവറ്റ് സ്ഥലമാണോ?
புகை போறது அழகா இருக்கு.
വാ എടി ഒരു ഫോട്ടോ നിജാദാ അലി ലൈനെ വിളിച്ചു. എടി ശാന, ആൾക്കാരൊന്ന് ആ ഇവിടെ ഒന്നും.
வீடு க்ளீனிங் பார்த்துட்டு இருந்த சமயமாங்க, அதனால் பயங்கர டயர்டாக இருந்தேன். கூப்பிட்டவும் இதுதான் சான்ஸு அப்படிங்கிற மாதிரி கடகடன்ட்டு கிளம்பி வந்துட்டேன். அதனால தான் மூஞ்சி வந்து அவ்வளோ டயர்டாக இருந்துச்சுங்க. ஆனால் வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. இந்த கிளைமேட்டு அந்த வியூவை பார்த்த உடனே செம்ம ஹாப்பி ஆயாச்சு. டயர்டா எனக்கா நெவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பஞ்சாக பறந்துருச்சுங்க. அவ்வளோ மைண்டுக்கு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
இன்னும் அஞ்சு பெண்ட் இருக்கு.
உள்ள சும்மா ஜிவ்வுன்னு இருக்குது. நேற்று நிறையா வருது. அந்த சென்டரில் மட்டும் இருந்துச்சு, அந்த ஓரம்லாம் வரல.
கீழே இறங்க இறங்க அப்படியே ஆழியார் டேம் வியூவை பார்த்துக்கிட்டே ஏறலாங்க. மேலே ஏற ஏறவும் அப்படிதாங்க. வெய்ய காலமாக இருக்கவும் ஆழியார் டேமில் தண்ணி வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் வியூ வந்து பார்க்கறதுக்கு செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே வீட்டுக்கு போயிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் தைக்கிற வேலை தாங்க இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு. அதை தைச்சிட்டு அப்படியே வந்து நோம்பிக்கு ஊருக்கும் கிளம்பியாச்சு. அந்த விளாக் தான் நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம். வாங்க, சூப்பராக இருக்கும், வீடியோக்குள்ளே போகலாம். மறுபடியும் அத்தை வந்து இந்த சாரீலாம் எடுத்து என்கிட்ட கொடுத்து பாஞ்சு நாளைக்கு மேலேயே ஆச்சுங்க. ஏன்னா லேடிஸ்க்கு வந்து ப்ளவுஸ்லாம் முதல்ல ரெடி பண்ணணும் அப்படிங்கிறனால நாத்தனா வீடு ஊருக்கு வந்திருந்தாங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை திண்டுக்கல் பார்வதிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க ஃபேமிலிக்கு பிடிச்ச மாதிரி அத்தை எல்லாம் பார்த்து எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்படியே அத்தைக்கு ஒரு சேலை, எனக்கு ஒரு சேலை, நாத்தனாவுக்கு ஒரு சேலை, பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு, அப்புறம் நாத்தனா வீட்டுக்காரங்களுக்கு எல்லாமே ட்ரெஸ் வந்து எடுத்துட்டாங்க. சாரியை மட்டும் என்கிட்ட கொடுத்து விட்டுட்டாங்க. இந்த ஆரஞ்சு கலர் சாரீ வந்து எனக்குங்க. இது வந்து எங்கள் மாமனார் செலெக்ஷன், எனக்கு இதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வீடியோ காலில் காமிச்சு அப்புறம் அவங்களே செலெக்ஷன் பண்ணிட்டாங்க. இதோட ரேட்டு வந்து எட்நூற்றம்பது ரூபா. ஆனால் சாரீ வெயிட்டாக இருந்துச்சு. ஆனால் இதில் ஓல்டு மாடல் சாரீ தாங்க. ஆனால் சாரீ குவாலிட்டியும் அதோட வெயிட் வெயிட்டாக இருக்கிறதும் சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போல்லாம் ரொம்ப லேசாக பேப்பர் ஆட்டம் வருது. அந்த மாதிரி மாடல்லாம் எங்கள் அத்தை மாமாக்கெலாம் பிடிக்காது. எப்போவுமே வந்து இப்படி தான் கனமாக புடவை பார்க்க நல்லா இருந்தால் இந்த மாதிரி பார்டர் வச்சதாக தான் எடுப்பாங்க. இது வந்து அத்தையோட சாரீங்க. இது வந்து எழுநூற்றம்பது ரூபா தான் போட்டிருந்துச்சு. ஆனால் இந்த சாரீ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மெரூன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இது வந்து நாத்தனா சாரீங்க. அவங்களே எல்லாமே செலெக்ஷன் பண்ணிக்கிட்டாங்க. லைட் பர்பிள் கலரில் வந்து க்ரீன் கலரில் ப்ளவுஸும் பல்லும் கொடுத்துருந்தாங்க. இதோட ரேட்டு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் என்னமோ போட்டிருந்துச்சு. சாரி, தொள்ளாயிரரூபா போட்டிருந்துச்சுங்க. பையன் அழுதுகிட்டே இருந்தனால வந்து கடையிலே இது முடி போட்டு வாங்காமல் வந்துட்டாங்க, நேரம் ஆகுது அப்படின்ட்டு. அதனால் என்கிட்ட கட்டை கூட பிரிக்காமல் அப்படியே கொடுத்துட்டாங்க. இப்போ இதெல்லாம் பிரித்து நம்ம ப்ளவுஸ் தனியாக கட் பண்ணிவிட்டு மூணு சேரீக்குமே வந்து கீழே வந்து அந்த நாட் போடணுங்க. இதுக்கே வந்து ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆயிருச்சு. ஒரு மூணு நாள் இருக்கையில் தான் இந்த ப்ளவுஸ் வேலையை ஆரம்பிச்சிங்க. ஏன்னா அங்கே இங்கே ஒரே அலைச்சலாங்க, ஈரோடு அங்கே இங்கே ஒரே பயங்கர அலைச்சல். சரிங்க, இப்போ வாங்க நம்ம வந்து அப்படியே ஒன்று ஒன்றா வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த புடவையை பார்த்த உடனே அப்படியே ஒரு விசிறி மடிப்பு போடணுன்ட்டு ஆசையாக இருந்துச்சு. ஆரஞ்சு கலர் சாரீ எனக்கு வச்சு பார்த்தேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து அத்தையோட சாரீங்க. அதுலேயும் அப்படியே வந்து விசிறி விட்டு விளாண்டுட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். ஆனால் இந்த மூணு சாரியில் வந்து அத்தையோட சாரீ தான் பார்க்க ரொம்ப பிரைட்டாகவும் சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்குட்டி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அம்மா நீ அந்த சாரியை வச்சுக்கோமா அப்படிங்கிற மாதிரி. சரிங்க, இப்போ வந்து ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு அப்படியே முடியும் போட்டாச்சுங்க.
மூணுமே வந்து ப்ளவுஸ் பீட்டில் வந்து அத்தை வந்து லைனிங் கொடுத்துட்டாங்க. லைனிங்கில் எடுத்துகிட்டு இருக்க வேணாமா, இது வீட்டில் என்கிட்ட இருந்துச்சு, இதவே போட்டு தச்சிரு நல்லாயிருக்கும், உனக்கு வேணால் லைனிங் வேணால் தனியாக எடுத்துக்கோ அப்படின்னாங்க. இல்லத்த நானும் இதிலே போட்டு தச்சுக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு ஒரு மீட்ரு ப்ளவுஸ் பிட் வந்து கொடுத்துருந்தாங்க மேட்ச் மேட்சாக. அதெல்லாம் வந்து கட் பண்ணிட்டேன். நாத்தனா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கொஞ்சம் பீதியாக தான் இருந்துச்சு உள்ளே. ஏன்னா அவங்களும் கொஞ்சம் ப்ளவுஸ்லாம் தைப்பாங்க. அது இல்லாமல் வந்து நாத்தனாராச்சே, நம்ம நல்லா தச்சு கொடுக்கணும், ஏதாச்சும் சொதப்பிடக்கூடாதுன்னு பயந்து பயந்து தைச்சேன். ஆனால் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. ஏன்னா அவங்க போட்டு பார்த்தா தான் தெரியும் பாஸ் ஆச்சானா ஃபெயில் ஆச்சானா அப்படின்னு. சரிங்க. அப்புறம் அத்தைக்கு வந்து ஏற்கனவே நிறையா ப்ளவுஸ் தைச்சிருக்கேன், அதனால் பயம் கிடையாது. மற்ற ப்ளவுஸ் தைக்கிறதுனா கூட பயம் இல்லை, நம்ம ரிலேட்டிவ்குள்ளே தைக்கணும்னா கொஞ்சம் பார்த்து நல்லபடியாக தைச்சி கொடுக்கணும் நம்ம வந்து அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட திங்கிங் ஓடும். கட் பண்ணுறதே ரொம்ப பயந்துக்கிட்டு தான் கட் பண்ணேன். என்னோடய சாரீக்கு மட்டும் முடி வந்து நல்லா லென்த்தாக போட்டுக்கிட்டேங்க. அப்புறம் அத்தையோட சாரீக்கு வந்து மீடியமாக போட்டுக்கிட்டேன். நாத்தனாவோட சாரீக்கும் மீடியமாக முடி போட்டேங்க. எனக்கு வந்து இப்படி ஹைட்டாக முடி போட்டால் பிடிக்குங்கிறனால ஒரு அரை இன்ச்சிக்கு வந்து டக்கு டக்குன்னு நூலை பூரா உருவியாச்சு. அழகாக இப்போ முடி போட்டு எடுத்தாச்சுங்க. போன வருஷம் நோம்பிலாம் பட்டையை கிளப்பிட்டு இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு வருஷங்கிறனால ப்ளவுஸ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து ப்ளவுஸ். அப்போ வந்து நான் டைலர் கடைக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அங்கேயே தச்சு எடுத்துகிட்டு பிள்ளைங்களுக்கு மேக்ஸிலாம் தச்சு எடுத்துகிட்டு போனேங்க. ஆனால் இந்த வருஷம் இந்த ஒரு மூணு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே எனக்கு ஒரே பாடு பெரும்பாடாக ஆயிடுச்சு. ஊருக்கு போயிட்டு வந்தானே, ஈரோடு ஃபங்க்ஷனுக்கு போனது, அப்புறம் இந்த வால்பாறை போனது, திண்டுக்கல் போனது, பயங்கர அலைச்சலாங்க. வீடு க்ளீனிங் வேறு. அதனால் இந்த மூணு ப்ளவுஸும் தைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி மேற்கொண்டு என்னோடய சேலையில் ரெண்டு மூணு இருந்துச்சுங்க. அதெல்லாம் தைக்கல. சரி அதெல்லாம் பொறுமையாக நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், மொதல் வந்து இந்த ஹெவியாக இருக்க சாரீக்கெலாம் மொதல் தைச்சிருவோம் அப்படின்ட்டு அந்த வேலையை தாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நார்மலில் மிஷின் தைச்சாலும் அதே டைம் தான் ஆகுது, பவர் மிஷினில் தைச்சாலும் எனக்கு அதே டைம் தான் ஆகுது. இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏ நான் என்னோடய ப்ளவுஸ் தைக்கும் போது பவர் கட்டுங்க, ஒரே பயங்கரமான மழை. என் ப்ளவுஸ்லாம் தைச்சி முடிக்கிறதுக்கு போதும் போதும்னு ஆயிருச்சு. இதுதாங்க அத்தையோட ப்ளவுஸு, எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். கலர் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவங்களோட தச்சு முடிச்சாச்சு. அப்படியே அடுத்தது வந்து நாத்தனார் வந்து எல்லாருமே கரெக்டான அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டு அப்படியே தச்சிருங்க நாங்கள், நாத்தனார் மட்டும் பாக்கழுத்து வச்சு எனக்கு தச்சு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. சாரீலே வந்து டபுள் சைடு பார்ட்ரு வந்துச்சாங்க ப்ளவுஸ்லாம். அதனால பார்ட்ரு கட் பண்ணி பாக்கழுத்து வச்சு தச்சாச்சு. அவங்களது வந்து க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்து இருந்துச்சுங்க. வாய்ஸ் ஓவர் லைட்டாக இறையிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா பயங்கரமாக மழை பெய்யுது. இப்போ கோவில் திருவிழா வேறு நடந்துகிட்ருக்காங்க. வீடியோ போட்டே ஆகணுங்கிறனால நைட்டில் உட்காந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். பார்ட்ரு வச்சு பாக்கழுத்து திருப்பியிருந்தேன், எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். அந்த பார்ட்ரு வச்சு தைக்கவும் கொஞ்சம் ப்ளவுஸ் வந்து எடுப்பாக நல்லா டார்க்காக தெரிஞ்சிச்சுங்க. பழனியிலே பயங்கர மழை, மழை கொட்டி தீர்த்துட்டு இருந்துச்சு. இதில் இடையில பவர் கட்டு வேறு ஆயிருச்சு. எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சு, வச்சுக்குட்டிக்கு மட்டும் பேலன்ஸ் இருந்துச்சாங்க. அப்புறம் சரின்ட்டு பழனிலே எடுத்துகிட்டு போயிடலாம், வேறு பக்கம் எடுத்தால் எங்கேயுமே செட் ஆகாது அப்படிங்கிறனால பழனி பார்வதியில் தான் கடை சாத்துற டைமில் போயிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அடுத்தது வந்து இப்போ நம்ம வீட்டில் அடிக்கடி வந்து பூச்சி வந்து வந்துட்டுருக்காங்க. அதை ஹஸ்பண்ட் வேறு ரெண்டு மூணு டைம் அடிச்சிட்டாரு. மனசுக்கு வந்துக்கு ஒரே கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார். அதனால் பித்தாளையில் வந்து சர்ப்பம் சொல்லுவாங்களேங்க, வீடியோவில் அப்படியே வரும், அதை வாங்கி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாத்திர கடைக்கு தான் போயிருந்தோம். முதலே செய்ய சொல்லி ஆர்ட்ரு கொடுத்து வாங்கியாச்சுங்க. அதோட விலை வந்து ஆயிரத்தி நானூறுரூபா வந்துச்சு. ஏன்னா இப்போ வீட்டு வேலையெல்லாம் வந்து பின்னாடி வந்து ரொம்ப புல்லும் கில்லுமா கிடக்குதாங்க. அதனால் எந்த இடத்துல என்ன இருக்குன்னே தெரியல. கை வைக்கிற இடம்லாம் கண்ணி வை கண்ணி வெடி வைக்கிற மாதிரி ஹஸ்பண்டு எங்கே போய் அவர் கண்ணுக்கு தான் அடிக்கடி வந்து தட்டுப்படும். அவர் டக்குன்னு அடிச்சிருவார். ஏன்னா சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியங்க. வீட்டுக்குள்ளே போயிடுச்சுன்னா இருக்கவே முடியாது. அதனால் வந்து சரின்ட்டு சாமிக்கு நேர்ந்துக்கிட்டு ஒரு சர்ப்பம் வாங்கி வச்சிடலாம் அப்படிங்கிறனால இதாங்க வாங்கியிருந்தோம். பித்தாளையில் நல்லா கனமாக சூப்பராக இருந்துச்சு. அப்படியே குலதெய்வம் கோயிலே கொண்டு போயிட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டுங்க. அதுக்கப்புறம் தான் என்னோடய ப்ளவுஸு காலையிலேக்கு ஊருக்கு போகிறேன்னா மொதல் நாள் நைட்டு தான் வந்து ரெடியாச்சு. பாண்டு இருந்தனால அதை வேஸ்ட் பண்ண வேணான்ட்டு இந்த சமோசா டிசைனே வச்சுட்டேங்க. கேன்வாஸ் கொடுத்து கழுத்து வச்சுருந்தேன். ஒன் சைடு நல்லா இறக்குன மாதிரி போட்டு அழகாக இருக்கும் அப்படின்ட்டு சிம்பிளாக லேஸ் மட்டும் கொடுத்துட்டேங்க. ஷார்ட்டாக ஸ்லீவ் வச்சு என்னோடய ப்ளவுஸையும் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் வீடு க்ளீனிங், அந்த தச்ச டேபிள், மிஷினு எல்லாமே வந்து ரொம்ப கசகசன்னு இருந்துச்சு. அதெல்லாம் ஓர்ஸ் பண்ணிவிட்டு ஊருக்கும் கிளம்பி வந்தாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ நம்ம கும்பாபிஷேக வீடியோ பார்க்கலாம். சாரீ நல்லா வெயிட்டாங்க. அதனால் வந்து நம்ம இரநூறுவா முந்நூறுரூவா சாரியே வந்து காட்டன் சாரியே மடிப்பு எடுத்து தான் கட்டுவோம். இது வேறு ஹெவியாக இருக்க சாரியாங்க. அதனால் வந்து எப்போவுமே வந்து முந்தானி மட் மடிப்பு மட்டும்தான் எடுப்பேன். இந்த தடவை வந்து கீழ் வந்து அந்த சுங்கம் சொருவோம் பார்த்தீங்களா, அந்த மடிப்புமே எடுத்து பாக்ஸ் ஃபோல்டிங் மாதிரி இல்லை, அந்த அளவுக்கு ஓ ஓரளவுக்கு பண்ணிட்டேங்க. ஏன்னா காலையில் தான் இது பண்ணிகிட்டு இருந்தேன், ரொம்ப டைம் வேறு ஆயிடுச்சு. மடிப்பு கலையாமல் ரெண்டு மடிப்புமே எடுத்து அப்படியே உள்ளுக்குள்ளே வச்சு நீட்டாக ஃபோல்டு பண்ணி எடுத்தாச்சு. ஏன்னா ஃபங்க்ஷன் அப்போ எப்படியும் நாலு மணிக்கோ இல்லாட்டி மூணு மணிக்கோ எந்திரிச்சு கிளம்புற மாதிரி இருக்கும். அப்போ மடிப்பே உழுகாத டைமில் போட்டு இதோட மல்லு கட்ட வேணாம் அப்படிங்கிறனால என்னோடய சாரியை மட்டும் முதலே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆனால் எங்கள் நாத்தனாலாம் ஆன் the ஸ்பாட்டில் சாரீ கட்டிடுவாங்க, இன்னமும் அப்படி தான். ஆனால் கல்யாணம் ஆகி எனக்கு பதினோரு வருஷம் ஆக போகுது, இப்போ வரைக்குமே நான் மடிப்பு எடுத்து தான் சாரீ கட்டிகிட்ருக்கேன். ஏன்னா அப்படியே பழகியாச்சுங்க. ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சாரியே நான் வந்து கட்ட ஆரம்பிச்சேனாங்க. அதனால் வந்து ரொம்ப லேட் பிக்கப் நான். சரின்ட்டு எப்பவும் போல் என்னோடய சாரீக்கு வந்து நான் மடிப்புலாம் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எல்லாத்து துணியுமே பேக் பண்ணதுக்கு ரெண்டு பேக் வந்துச்சு. அதில் என்னோடய துணி மட்டும் ஒரு பேக்கு. எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக பேக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு பாய் பாய் சொல்லிவிட்டு இப்போ நேராக வந்து நம்ம திண்டுக்கல் வந்தாச்சுங்க. நெக்ஸ்ட்டு விளாக் நம்ம திண்டுக்கல்லேருந்து பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இந்த வீடியோ வாய்ஸில் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மலையில் உட்காந்து யாருமே இல்லாத தனி ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். பி பழனியில் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனா ரொம்ப ஈஸிங்க. வேறு பக்கம் வந்துட்டோம்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்.